Raavanaa பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு விடயத்தை இன்னைக்கு பேச போகிறோம். ஒன்று என்னென்னா, இந்த பக்கத்தூரில் பெரிய மனுஷன் ஒருத்தர் இருப்பான், அடுத்த ஊரில் அதே மாதிரி ஒருத்தர் இருப்பான். அவன் வந்து இவனை போட்டு ரெண்டு இழுத்து இழுத்து சாத்து சாத்துன்னு சாத்தி பெரட்டி நடு ரோட்டில் விட்டு இவ்வளோதான் அவன் லட்சணம்ன்ட்டு போயிடுவான். இந்த ஊருக்காரனுக்கு அவனை போய் அடிக்கிறதுக்கு முடியாது. ஆனால் அவன் வலுத்தவன். என்னடான்னு பார்ப்பான், இங்கே எலட்சம் யாருன்னு தான் பக்கத்தோடு அக்கத்தோடு இருக்கிறான்ல, அவனை கூப்பிட்டு அடிச்சுன்னு தான் வீரத்தை காட்டின, ஏய் நான் யார் தெரியுமா நான் யார் தெரியுமான்னு பேசிக்கிட்டு இருப்பான். பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல சினிமா காட்சியில். திமுகவினுடைய நிலைமை அப்படி ஆகிப்போச்சு. என்னடான்னா, இப்போ பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவா ஒரு மாநாடு நடத்துனது, தமிழ் கடவுள் முருகன் மாநாடு. அந்த மாநாடே ஒரு அரசியல் தான் பக்காவாக தெரிஞ்ச விஷயம். மாநாடுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்ற ஒரு நிலை வரும்போது நீதிமன்றத்தில் அதுக்கான இதெல்லாம் வந்து கண்டிஷன் என்னன்னா, அரசியல் பேசக்கூடாது அப்படின்றது தான் மாநாட்டினுடைய இதுவே. அதை மீறி அந்த இடத்துல வந்துட்டு பெரியாரும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தி பேசினத விதம் நமக்கு ஏற்புடையதல்ல. விமர்சனம் செய்யுங்க நீங்கள். ஆனால் எதுவோ நீங்கள் வந்து பெருசாக வந்தோன்னே நீங்களே இந்துத்துவாவே திமுகவினுடைய காலை பிடிச்சது தான் தமிழ்நாட்டில் வளர்ந்தீங்க. நீங்கள் ஏதோ பெருசாக வந்து திராவிடத்தை வெட்டி வீழ்த்து விட்டேன், அவருக்கு எதிராக வந்தது திராவிடத்துக்கு எதிராக வந்தது தான் இந்து மாமணி அது இதுன்னு ஏதோ கதை விட்டீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் திராவிடத்தினுடைய காலை பிடிச்சது தான் தமிழ்நாட்டில் வளர்ந்தீங்க, சட்டமன்றத்துக்குள்ளே வந்தீங்க, டெல்லியில் வந்து பெரிய செல்வாக்கா வளர்ந்தது திராவிடத்தினுடைய அந்த ஐந்தாண்டு வாஜ்பாய் ஆட்சி துணை இல்லாமல் நீங்கள் வளர்ந்துருக்கு. இன்னைக்கு இந்த விஸ்வரூபம் எடுத்திருக்கவே முடியாது. இதுதான் உண்மை. பேசுனீங்க, பேசி முடிச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் திமுகலேருந்து இப்போ முதலமைச்சரும் அதுதான் சொல்கிறாரு. திருப்பி திருப்பி வந்துட்டு பெரியார் அண்ணாவை கொச்சைப்படுத்திய வீடியோவை நீங்கள் அங்கேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, மானம் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா உங்களுக்கு அப்படின்னு விடாமல் பேசிட்டு இருக்கிறாங்க. ஐயா Stalin உம் பேசுகிறாரு. சன் டிவி எடுத்து அதை கார்டு போட்டு பண்ணுது. அவங்க சேனல் சார்பானவங்க எல்லாம் இதான் போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த தரப்பில் தமிழ் தேசிய தரப்பில் யாருன்னா ஒருத்தர் இந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா நேரம் என்ன நடந்திருக்கும்? அவங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுகிறானோ அவனை தேடி தேடி பிடிச்சி வந்து டிவியில் உட்கார வச்சு பேசி அவனை போட்டு நார் அடிச்சிடுறது ஒரேடியாக. அந்த அளவுக்கு தேடி தேடி கேமராவை சந்து பந்துலாம் கொண்டு போய் வச்சு அவனை தேடி கொண்டு வந்துட்டு இவரை பற்றி என்ன சொல்கிற, அவரை பற்றி இப்படி சொல்லிக்கிறார் என்ன சொல்கிறேன்னு இந்த தமிழ் தேசியத்தில் பெரியார் அண்ணாவை இப்படி கொச்சைப்படுத்தியிருந்தாங்கன்னா நேரம் போட்டு நார் அடிச்சிருப்பாங்க. செய்தது பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவானுடைய தலைமை எல்லாம் உட்காந்துட்டு செய்யுது.
மூடிக்கிட்டு உட்காந்து இருக்கணும் பேசாம. வாங்க, இவங்க அதிமுக குறை சொல்லிக்கிட்டு பெரியார் அண்ணாவை வந்து கொச்சைப்படுத்திருக்கீங்க, நீங்கள் வேடிக்கை பார்த்துருக்கீங்களா? அசிங்கமா இல்லையா? அண்ணா பேரில் கட்சி நடத்து, ஏன் அண்ணா உங்களுக்கு சொந்தம் இல்லையா? அண்ணா பேரில் கட்சி நடத்துகிறாங்க, அதிமுக உட்காந்து வேடிக்கை பார்க்குது, நியாயம்தான் அது. அதுக்கு வந்து கேட்டுக்கணும், அங்கேயே சிறந்து எழுந்திருக்கணும், புறக்கணிச்சிட்டு வெளியே வந்திருக்கணும், கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும். செய்யலை. சரி, நீ யோக்கியர்ல, உங்கள் கட்சியே அண்ணா தானே தொடங்குது, திராவிட முன்னேற்ற கழகனுடைய ஃபவுண்டரே அண்ணா தானே கொச்சைப்படுத்தினார். நீ அதிமுக பேசிட்டு இருக்கிறீங்களே, என்ன பண்ணீங்க திமுக? ஒரு வார்த்தை இந்த நிமிடம் வரை நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி பற்றி ஒரு வார்த்தை பேசல. முதல்ல வந்துட்டு ஆன்மீகத்துக்கான மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அரசியலை புகுத்திருக்கீங்க. அதன்படி நேரம் வழக்கு போட்டு அவங்களை கைது செய்திருக்கணும், குறைஞ்சபட்சம் கடும் தண்டனை, கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும். அங்கே பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்துத்துவா கூட்டம் இந்த மாநாடு பற்றி ஒரு வார்த்தை திமுக பேசவே இல்லை. எல்லாம் அதிமுக தான் பேசிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அடிச்சவன் பெரிய மனுஷன் இல்லை அங்கே, அங்கே நீங்கள் போய் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு குடிமை அங்கே மாடி மாட்டிகிட்டு இருக்குது. தவிர ஒரு அரசியல் கள்ள உறவு இருக்குன்னு இன்ன வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு வார்த்தை அந்த ஆர்எஸ்எஸ் குறித்தோ இந்துத்துவா குறித்தோ பாஜக குறித்தோ இது வரைக்கும் பேசவே இல்லை. உங்கள் அண்ணாவை உங்கள் பெரியாரை கொச்சைப்படுத்தியவர்களை கேவலமாக பேசின்னு சொன்னதான் நீங்கள் சொல்கிறீங்க. அதிமுக மேலே வர கோபம் அங்கே வரல, என்ன ஒரு வழக்கு கூட போடவே இல்லை. ஏன் போடலை? தமிழ் தேசிய தளத்தில் இந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் என்ன நடந்திருக்கும் உங்களுக்கு? இந்நேரம் இந்த இந்நேரம் கைது பண்ணி வச்சு உள்ளே வச்சுருப்பாங்க. நீ அப்புறமே கோர்ட்டில் ஜாமீன் வாங்கிட்டு வா போங்க, கலவரத்தை தூண்டுறதுக்கு பண்ண கொச்சைப்படுத்தி இருக்கிற தலைவர்களா அப்படின்னு இந்நேரம் வழக்கு போட்டிருப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட ரோசமே இருக்காது. நீங்கள் அதிமுகவை கேட்குறீங்கல்ல, அந்த ரோசம் மானம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது இல்லை. உங்கள் ஃபவுண்டர் அண்ணாதுரையை வந்து கொச்சைப்படுத்துறாரு, உங்களுடைய தலைவர் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே பெரியாரை போட்டு பொழந்து இருக்கிறாங்க. ஒரு வார்த்தை, ஒரு கண்டனம், ஒரு போராட்டம் இது வரைக்கும் எல்லாம் எங்கே போய் பதுங்குனீங்க? ஐயா வீரமணி இருக்கிறாரு, ஐயா சுப. வீரபாண்டியன் இருக்கிறாரு, இந்த பெரியார் பேரில் அமைப்பு வச்சுட்டு இருக்கிறவங்க ஒருத்தர் கூட இது வரைக்கும் இறங்கி பெரிய அளவில் எதுவும் செய்யவில்லை. என்ன பயம் உங்களுக்கு? அங்கே போராட்டம் நடத்தினா திமுகவுக்கு சிக்கல் வந்துருன்ற பயமா அப்படியே கமுக்கமாக உட்காந்துட்டு இருக்கீங்களா? தமிழ் தேசியத்தில் பேசினா மட்டும் தேடி தேடி போய் ஆளை கொண்டு வந்து பேசி ஒரு பதில் போட்டு பேட்டியை போட்டு இப்படிலாம் கேவலப்படுத்திட்டு இருக்கிற நீங்கள் அந்த இந்துத்துவா தலைமைகளை இவ்வளோ பேர் பேசினா ஒருத்தருக்கு எதிராக இது வரைக்கும் இந்த டிவியில் எதுவுமே வரல. இதே சன் டிவி கார்டு போடுது. ஆனால் ஒரு ஒரு வார்த்தை இது மாதிரி கூப்பிட்டு இந்துத்துவா ப மோகன் பகவத் இல்லைன்னு மற்றவங்களை யாரையோ கூப்பிட்டு அவங்களுக்கு எதிராக இன்னைக்கு என்ன சொல்கிறீங்க? பெரியாரிஸ்டுகளை நீங்கள் சொல்லுங்கள், ஐயா சுப நீங்கள் என்ன சொல்லுங்கள், அப்படி இப்படி ஏதாவது ஒன்று பேசி எடுத்து போட்டிருக்கீங்களா? எதுவுமே இல்லையே. அதை விட்டு விட்டு அதிமுக மட்டுமே அதிமுக நியாயப்படுத்தல. அதிமுக அதிமுக கேட்டிருக்கணும். அண்ணா பேரில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சுருக்காங்க, அவங்க குறைஞ்சபட்சம் கேட்டிருக்கணும், அதை கேட்கல. ஆனால் நீ ஃபவுண்டரே, உங்களுடைய கட்சியினுடைய ஃபவுண்டரே அண்ணாதுரை தானே, திமுக தானே.
கட்சி தொடங்கின போது ஐயா கலைஞர் அங்கே இல்லை. அப்போல்லாம் பெரியார்கிட்டேருந்து விடுதலையில் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறார். பிறகு அது பெரிய வேகம் எடுக்குன்னு தெரிஞ்சுதான் அங்கேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் அதை பற்றி தப்பு தப்பாக பேசினார் பெரியார்னு வச்சு எழுதினார். இந்த மாதிரி ஒரு பொருளை திருட்டிட்டு எடுத்துன்னு போயிட்டார், அதை வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போய் அடகு வச்சு எடுத்துன்னு போய் அங்கே போய் சேர்ந்துட்டான் அப்படின்லாம் எழுதினார் பெரியாரை பின்னாடி. அதை நீங்கள் இந்த இந்த அளவுக்கு வளர்த்த உங்கள் கட்சியை இன்னைக்கு இவ்வளோ பெரும் கோட்டீஸ்வரர்களாகவும் குட்டி ஜமீன்தாரர்களாகவும் மிகப்பெரிய மாமன்னர்களாகவும் இருக்கிற நீங்கள், உங்களுக்கான காரணம் பேரறிஞர் அண்ணா. சொன்ன இவ்வளோ பண்ணாங்க, நீ என்ன பண்ணி இது வரைக்கும் போயிட்டு? அண்ணாதுரை அவர்களால் தான் இன்னைக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு இளவரசர்களாக மாறி இருக்கீங்க. அவர் வந்து மாமன்னராக Stalin உம் உங்களுக்கான சொத்து வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு தலை சுத்துது, தென்னகத்தினுடைய அம்பானின்ற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாரும். உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே உங்களோட ட்ராவல் பண்ணவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா குறுநில மன்னர்கள் மாதிரி வளர்ந்துருக்கிறாங்க. எந்த ஜமீன்தாரை எதிர்த்து நீங்கள் congress எதிர்த்து அரசியலை பண்ணி அரசு இங்கே வந்தீங்களோ, இப்போ நீங்கள்லாம் ஒரு பெரிய ஜமீன்தாராக மாறி அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளோடு இருப்பதற்கு காரணம் அண்ணா. இந்நேரம் நீங்கள் தோசம் பண்ணியிருக்கலாம் நம்ம பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவா கோஷ்டிகளும் தமிழ்நாட்டில் உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்கலாம். வந்து சேகர் பாபுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இந்து அறநிலையத்துறைக்கான இவர், மறைமுகமான பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவாவோட ஒரு கள்ள அரசியல் உறவு அவங்களுக்கெல்லாம் இருக்குது. சேகர் பாபு நேர்ந்து விட்டவர் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு முகமாக அவர் நேர்ந்து விட்டுக்கிட்டு அவர் ஒன்று ஒன்று அங்கே கேட்டு தான் செய்துட்டு இருப்பார். எந்த காரணத்தை முன்னிட்டும் தமிழ் கோயில்களில் தமிழில் அர்ச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றத கங்கணம் கட்டின்னு செய்கிறது சேகர் பாபுனா அதுக்கு பின்னணியில் இருக்கிறது திமுக ஆர்எஸ்எஸ் கைட் பண்ணுறது. அங்கே ஒரு அணுக்கமான திமுக சில வேலைகளை செய்வதற்காக அவர் அங்கே நியமிச்சிருக்கிறாங்க. முருகர் அரசியல் மாநாட்டில் உங்கள் தலைவரை இப்படி பேசுகிறாங்க. சேகர் பாபு அண்ணா திமுகவிலும் இருந்தார், திமுகவிலும் இருக்கிறாரு. அங்கே அண்ணா வந்து கட்சி, அண்ணா தொடங்கின கட்சி அதிமுக, அங்கேயும் நீங்கள் இருந்திருக்கீங்க. இங்கே வந்து ஃபவுண்டரே திமுக தான், அண்ணா தான் உங்களுக்கு திமுகவில். எந்த வகையிலாவது நீங்கள் இது வரைக்கும் என்ன பேசியிருக்கீங்க, என்ன செய்திருக்கீங்க? சரி, அவங்க நடத்துறது இந்த முருகன் பேரில் அரசியல் மாநாடுன்னா நீங்கள் நடத்தின மாநாடு என்ன மாநாடு? இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை. சம்மந்தமே இல்லாமல் இத்தனை வருஷமாக தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கிறீங்க நீங்கள். ஐந்து முறை ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்துட்டு போயிருக்கிறார், கலைஞர் இருந்துட்டு போயிருக்கிறாரு. எப்பவுமே இல்லாமல் இப்போ போய் முருகனுக்கு மாநாடுன்னா என்ன காரணம்? ஏன்னா naam tamilar கட்சி எடுத்திருந்த அந்த அரசியல், தமிழக தமிழ் அரசியல், அதாவது மெய்யியல், இந்த இறையியல் வந்து எங்களுக்கானது, தமிழர்களுக்கானது, முருகன் தமிழ் கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்ட அந்த வேலை வந்து எப்படியாவது பறிச்சுன்னு நீங்கள் ஒரு பெரிய அரசியல் மாநாடு வேஷம் போட்டீங்க. உங்களை பார்த்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்குது. ஆனால் இப்போவும் சொல்கிறீங்க நீங்கள் பி டீம் வந்துட்டு naam tamilar கட்சி தான். உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏ டீமாக நீங்கள் தான் வேலை செய்கிறீங்க. ஒரு கண்டனம் இல்லை, ஒரு போராட்டம் இல்லை, ஒரு எதிர்ப்பு இல்லை, சுமூகமாக விட்டுருக்கீங்க. மீறி நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி அங்கே அரசியல் பேசியிருக்கிறாங்கன்னு இது வரைக்கும் ஒரு வார்த்தை உங்ககிட்ட இருந்து வரல. ஏன் வரலன்றதான் நம்முடைய கேள்வி. அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எதிர்க்கிறோம் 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 இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே ஒழிய உருப்படியாக எதுவும் செய்ததில்லை.
ஏன்னா இப்போ வந்து சொல்கிறீங்க வந்து உங்களுக்கு சான்ஸ்கிரிட்டுக்காக வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளத்துக்கெல்லாம் நூற்றி நாற்பத்தி கோடி. எப்போ இப்போ கிட்டத்தட்ட மத்திய அரசில் பதினெட்டு ஆண்டு காலம் நீங்கள் தான் அங்கே வகிச்சிட்டு இருந்தீங்க, திமுக தான். இப்போ மாநில அரசு உரிமையை மீட்டிங்கில் இல்லை அடகு வச்சுட்டு வந்தீங்களா? அப்போல்லாம் எது வேணாலும் நீங்கள் கோவணத்தை கூட உருவிக்குங்க, பதவியை மட்டும் கொடுங்க, நாங்கள் நல்ல கொழுத்த பதவியை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கி சம்பாரிச்சிட்டு இருந்தீங்கல்ல. இந்த மாதிரி உரிமைகளை ஏன் கேட்கல? இன்னைக்கு நேற்றா நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்றிய அரசு தமிழுக்கு எதிராக வேலை செய்கிறது. நீண்ட நெடிய காலமாக நீங்கள் மத்திய அரசோடு அங்கம் வகிச்சுட்டு இப்போ வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. மாநில அரசு உரிமை போய் கொண்டு இருக்கிறது, இந்துத்துவா அப்படியெல்லாம் செய்கிறது. காங்கிரஸும் அதை தான் செய்தது சாமி. நீங்கள் கூட கொட்டம் அடிச்சுன்னு உங்கள் வரலாறுலாம் எடுத்தீங்கன்னா நிறைய இருக்குது திமுகவுடைய துரோக வரலாறு வரலாறு இந்த தமிழ் இனத்துக்காக. இப்போவும் சொல்ல வரேன், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் அரசியலுக்காக சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள பேசி செட்டப் பண்ணிக்கிட்டீங்க. நாங்கள் எதிர்க்க மாதிரி அப்பப்போ எதனா பேசிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா அந்த முருகர் இந்த முருகருக்கு மாநாட்டில் அண்ணா பெரியாருக்கு எதிராக அப்படி செய்ததுக்கு நேரம் நீங்கள் திராவிட கோஷ்டிகள் எவ்வளவு அமளி துமளி பண்ணியிருப்பீங்க. உங்களை கைது பண்ணால் மட்டும்தான் ரோட்டுக்கு வந்து பெரிய அமளி துமளி பண்ணுவீங்களா? சட்டம் ஒழுங்கை நீங்கள் சீர்குலைக்கலாம்னு சொல்லலாம் உங்களை. என்ன ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பெரியாரிஸ்டுகள் செய்திருக்க வேணாமா? கைது செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும்னு அழுத்தம் கொடுத்துருக்க வேணாமா? சீதையின் மைந்தன் பெரியாரை கொச்சைப்படுத்துறாருன்னு எவ்வளோ வேக வேகமாக தூக்கி உள்ளே வச்சுருந்தீங்க. ஆனால் இந்த பக்கத்தில் வந்துட்டு அதே எச் ராஜா கொச்சைப்படுத்துனது இன்ன வரைக்கும் கண்டுக்கவே இல்லை. நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஐயா மீச வீரபாண்டியன் கூட புகார் கொடுத்து பார்த்துட்டாரு, நிறைய பேர் கொடுத்து பார்த்துட்டாங்க. அவங்க உங்கள் உங்களுக்கு ஆதரவாக முட்டு கொடுத்துருக்கிறவங்கள புகாரே தூக்கி குப்பையில் போட்டு உட்காந்துங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கருப்பு சட்டைகள்லாம் பின்னாடி பார்த்துக்கலான்ற ஒரு முடிவோடு நீங்கள் இருக்கிறீங்க. எனவே இந்த விஷயத்தில் வந்துட்டு திமுக இனிமேலாவது அதிமுக விமர்சனம் பண்ணுறது, அதிமுக நியாயப்படுத்தலை, கட்டாயம் அது பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் பாரதிய ஜனதா கட்சிக்காக. ஆனால் அதோட பத்து மடங்கு நூறு மடங்கு திமுக முன்னேற்ற கழகம் களத்தில் இறங்கி இந்நேரம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். அது செய்யாமல் சும்மா அதிமுகவே பேசிக்கிட்டு இருக்குது, இது நேர்மையற்ற செயல் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. இன்னொரு பதிவு முக்கியமாக தமிழ் மக்கள் வந்து ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது, கர்நாடக மாநிலத்திலிருந்து இருந்து இப்போ ஒரு அது வந்திருக்குது. என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய தலைமை செயலாளர் ஷாலினின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல வராங்கன்னா, கர்நாடகாவில் மத்திய அரசு, பிற மாநில அரசு, பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசுகள், அப்புறம் நீதிமன்றத்திலேருந்து வரக்கூடிய சம்மன்கள், இது மட்டும் ஆங்கிலத்தில், இது மட்டும் வந்து தமிழ்லையோ அந்தந்த மொழியில் ஆங்கிலத்தில் இருந்தால் பரவாயில்ல. ஆனால் கர்நாடக மாநிலத்துக்குள்ளான துறை சார்ந்த எந்த ஒரு கோப்புகளும் இனிமேல் வந்துட்டு கன்னட மொழி இல்லாமல் பிற மொழியில் வந்ததுன்னா அதை திருப்பி அனுப்பிடுங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒழுங்கு நடவடிக்கை அவங்க மேலே எடுக்க எடுக்கப்படும்னு சொல்லுங்க. மூன்றே மூன்று தான். மத்திய அரசுலேருந்து வந்த கடிதம் ஆங்கிலத்திலிருந்து வந்தால் பரவாயில்ல, கோர்ட்லேருந்து சம்மன் ஆங்கிலத்திலேருந்து வந்தால் பரவாயில்ல, கோர்ட் நடவடிக்கைகள் சம்மந்தமாக. என்ன பக்கத்து மாநிலங்கள் அந்த மொழியில் எழுத முடியாது, பொதுவாக இங்கிலீஷில் தான் எழுதுவாங்க. இதை தவிர்த்து வேறு எந்த ஒரு போக்குவரத்து, கடித போக்குவரத்தும் ஆணைகளோ எதுவுமே நடைமுறை எதுவும் கன்னட மொழியில் தான் இருக்க வேண்டும். அங்கே பெரியார்லாம் போய் வேலை செய்யலாங்க. இந்த பெரியார் தான் எங்களுக்கு எல்லாமும் பண்ணாரு அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இல்லை. அந்த மண்ணை அந்த மண்ணை சார்ந்தவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், அதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. இங்கே வந்தவங்க போனவங்களாம் உட்காந்துக்கிட்டு நாங்கள் தான் தமிழுக்கு, நாங்கள் தான் தமிழுக்குன்னு தமிழ் இங்கே எவ்வளோ சீர்கெட்டு போயிருக்குது, எவ்வளோ இருக்குது. தமிழர் அல்லாதவர்கள் தமிழ் பொறுப்பில் உட்காந்துட்டு இருப்பாங்க. மொழி ஆராய்ச்சியிலேயோ மற்றதுலேயோ மொழி கல்வெட்டு இதுலேயோ செம்மொழி மான செம்மொழி ஆராய்ச்சி இதுலேயோ எல்லாமே தமிழர் அல்லாதவர்களை கொண்டு வச்சுக்கிறது. ஏன்னா நீங்களே தமிழர் அல்லாதவர்களாக இங்கே இருந்துட்டு இருக்கிறீங்க. இருந்திருந்தீங்கன்னா கன்னட மாநிலத்தை விட, ஏன்னா இந்தியாவில் மொழிக்காக ஆயிரக்கணக்கில் செத்தது தமிழ்நாட்டில் மட்டும்தான். நூற்றுக்கணக்கானவர்களுக்கு மேலே துப்பாக்கி சூடில் செத்தது தமிழ்நாட்டில் மட்டும்தான், வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. மேற்கு வங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் இதுக்கு பின்னாடி நடந்தது. இவ்வளவு பெரிய தியாகத்தை இந்த மொழிக்காக செய்த இந்த இனம், இதை இந்த இனத்தில் இன்ன வரைக்கும் தமிழுக்கு முக்கியத்துவம் இல்லை. தமிழில் கோயிலில் அர்ச்சனைன்றதுக்கே கேவலமாக பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள். தமிழிலும் அர்ச்சனை, தமிழிலும் அர்ச்சனை என்று யாருக்கு கோல் பிடிக்கிற வேலையை செய்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்? யாருக்கு ஏவலாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? தமிழுக்கு வேலை செய்யறதுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்களா இல்லையா? இதுதான் கேள்வி. எத்தனை முறை நீங்கள் வந்து இன்னைக்கு நேற்று ஆட்சிக்கு வரல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து திரும்ப திரும்ப திராவிடம் தான் தொடர்ந்து தொடர்ந்து மாறி வந்திருந்தாலும் நீங்கள் தான், நீங்கள் ஒரு அஞ்சு முறை, அவங்க ஒரு அஞ்சு முறை, பத்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் இருந்துக்கிட்டு இன்னும் தமிழுக்கு உத்தரவு போட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறீங்க. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? அண்ணா அதிமுக பார்த்துட்டு கேட்பார் Stalin அடிக்கடி இப்போ கேட்டுனுக்கிறார், வெக்கமாக இல்லையா? சூடு சொரணை இல்லையா? உங்களை இப்படி பேசி விட்டது, அண்ணாதுரையை இப்படி பேசிட்டாங்க, அண்ணா பேரில் கட்சி வச்சுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறீங்கல்ல. அங்கே கர்நாடகா மாநிலத்தில் அந்த மண்ணை சேர்ந்த ஒரு முதலமைச்சராக இருக்கிறதால தான் எல்லாமே தமிழ்லன்னு இருக்குது. அதிகாரமாக திமிரா பதில், திமிரான ஒரு உத்தரவு வருது பாருங்க. நீங்கள் அந்த மாதிரி செய்திட முடியுமா? ஏன் உங்களால் முடியலைனாக்கா நீங்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இல்லை, ஒரு வேற போலி பேரில் வந்து உட்காந்துட்டு நாங்களும் தமிழர்கள் தமிழர்கள் வந்துடக்கூடாது, அதனால் நாங்களே தமிழர்கள். இதை சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய சில பேருக்கு வந்துட்டு இந்த சாவனிஸ்டுகள்னு சொல்லுவாங்க, உட்காந்து பேசிக்கிட்டு நிறைய அறிவுஜீவிகள்லாம் உட்காந்துக்கிறாங்க. உங்களுடைய நோக்கமே தமிழ் தமிழர் அப்படின்னு பற்றோட பேசக்கூடியவர்களை தீவிரவாதிகள் முத்திரை குத்தி வீழ்த்துறது. இதெல்லாம் கடந்த காலத்தில் அப்படி தான் பண்ணியிருக்கிறீங்க. நாமளே உட்காந்துட்டு இருக்கணும், இங்கே ஒரு மாற்று அரசியல் வந்துடக்கூடாது, சேத்தவாரி பூசி புதைச்சணும், இல்லைன்னா தீவிரவாதினு குத்தி உள்ளே போட்டுடணும், அவங்களுக்கு அரசியல் அதிகாரம் எதுவும் கிடைச்சிடக்கூடாது. இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சு பேர் நமக்கு மேடையில் இருந்துட்டு நம்ம போடுறத அப்படி தூக்கி போகிறத உட்காந்துட்டு இருக்கிற அறிவுஜீவிகள் தமிழில் இருந்தால் போதும். அண்ணாந்து பார்த்துக்கிட்டு திமுக திராவிடம் என்ன கொடுக்குதோன்னு வாங்கிட்டு அதுக்கு பேசக்கூடிய அறிவுஜீவிகள் இப்போ இன்னைக்கு இங்கே இருக்கிறாங்க அரசியல் எல்லாமே. அப்படியான ஒரு ஆட்களை வச்சுட்டு நீங்கள் அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கன்னட மாநிலத்தில் இருக்கிறத தயவு செய்து போங்க, அதுவும் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது, தனி கொடி வச்சிருக்குது. நீங்கள் மட்டும் சரியான ஒரு அரசியல்வாதியாக இருந்திருந்தீங்கன்னா, இன்ன வரைக்கும் மாநில உரிமை அப்படின்னு நீங்கள் பேசுறது மட்டும் சரியாக இருந்ததுன்னா நாளைக்கே தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கொடியை ஏற்றுங்க கோட்டையில், இந்த கொடியும் பறக்கும் தமிழ்நாட்டு கொடி. சரியானவர்களாக இருந்தால் நீங்கள் ஒரு சரியான ஆண் மகன் சொல்லுவாங்கல்ல, இல்லை சரியான அதை விட சரியான பெண் மகள்லாம் இன்னைக்கு வீரமாக வந்துட்டாங்க. ஆணோ பெண்ணோ நீங்கள் சரியான நபர்களாக இருந்தால் கர்நாடக மாநிலத்தை போல ஒரு தனி கொடி, மாநில கொடின்னு ஒன்று இருக்கும். அந்த கொடி மட்டும்தான் அங்கே பறந்துக்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும்.
எந்த கட்சி கொடிகளும் அங்கே இருக்காது. இங்கே அந்த விதிமுறைகள்லாம் மீறி அந்த கொடியே இல்லை, எல்லாம் கண்ட கட்சி கொடியும் பறக்குது. இதுலேயே இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் திருப்போரூரில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டிலே மிக உயரமான அறுபது அடி உயரம், அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு மூணு தம்பிகள் சமரன் நாகர்னு ரெண்டு மூணு பேர் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறவங்க ஏற்றி இருந்தாங்க. நீதிமன்ற உத்தரவு எல்லா கொடி கம்பங்களும் அகற்றணும்னு சொல்லிட்டு அதை மட்டும் இடிச்சு போட்டுட்டு சுற்றி பல ஊரில் பல கட்சி கொடி இன்றைக்கும் இருக்குது. அது ஏதோ கண்ணை உறுத்தி இருக்குது. அதை சரி பேச வேண்டியவங்க Vck அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஏன்னா விசிகாவும் திமுகவும் நாங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று, நீங்கள் எங்களை பிரிக்க பார்க்குறீங்க அப்படின்னு அங்கே தோழர்கள் கோவப்பட்டாலும் படுவாங்க. சொல்ல வரேன், இப்போ எல்லா கொடியும் இங்கே பறக்குது. இந்த மாநிலத்தினுடைய கொடியில் நீங்கள் சரியான நபர்களாக இருந்தால், தமிழுக்காக நீங்கள் வேலை செய்கிறதா இருந்ததுன்னா கன்னடத்தை போல் இங்கே ஒரு தனி கொடியை முதல்ல பறக்க விடுங்க. இன்னைக்கு கன்னடத்தில் வந்திருக்கிற அந்த உத்தரவை போல் தலைமைச் செயலாளர் ஒரு உத்தரவு, நீதிமன்றம், மத்திய அரசு, இதை தவிர்த்து வேறு எது வந்தாலும் சரி, மா பிற மாநில கடிதங்கள் தவிர்த்து எது வந்த எதுவுமே தமிழில் தான் இருக்கணும். ஆங்கிலத்தில் வந்ததுன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும். சொல்லி பாருங்கள், நீங்கள் சரியானவர்களா இல்லையான்றது தெரிஞ்சிடும். இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏதோ பேசுனா இவங்களெல்லாம் பைத்தியக்காரனுங்க, இவங்களாம் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, இவங்க தமிழ் வெறியர்கள். யார் வெறியர்கள் தெரியுதில்ல, கன்னடத்தை பார்த்து, கேரளாவை பார்த்து, ஆந்திராவை பார்த்து, சுற்றி எல்லாம் ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்கு, இங்கே மட்டும் இல்லை. ஏன்னா சுற்றி எங்கேயுமே பெரியார் இல்லை, அவர் வந்து தான் கோவணம் கட்டி விட்டாருன்னு வரலாறு இல்லை. சொன்னாலும் அவன் ஏற்றுக்க மாட்டான். கழுத்தை பிடிச்சி அந்த மாநிலத்தினுடைய எல்லையில் தூக்கின்னு வந்து போட்டுட்டு போயிடுவான். இல்லைன்னா கழுத்தை முனியை பிடிச்சிருவான்னு சொல்லுவாங்களா, அப்படி பிடிச்சி வெளியே போயான்னுடுவான். இங்கே மட்டும் நீங்கள் கதை விட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு மட்டும் சரியான மான ரோசம் இருந்ததுன்னா, நீங்கள் அதிமுக கேட்குறீங்களே, மக்கள் நாங்கள் கேட்குறோம், மான ரோசம் இருந்ததுன்னா நாளைக்கே ஒரு தமிழ்நாட்டு கொடியை ஏற்றுங்க. உத்தரவு எல்லாமே தமிழில் தான் இருக்கணும். அரசு ஆவணங்கள், அரசு கோப்புகள் எல்லா நகரும் தமிழில் தான் இருக்கணும்னு ஒரு உத்தரவு போடுங்க. அது உடனடியாக ஒரே வாரத்துக்குள்ளே உங்கள் உத்தரவு செய்யணும்னா செய்திடலாம். ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், அவ்வளோதான். அது யாராக இருந்தாலும் சரி. பணி நீக்கம், தற்காலிக பணி நீக்கம் தமிழில் தான் வரணும் எல்லாம் அப்படின்றது மட்டும் சொல்லிட்டு களத்துக்கு வாங்க. நாங்களும் தமிழர்களும் சொல்லுங்கள், மக்கள் ஏற்கட்டும். பிறகு என்னன்றதை பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த மண்ணையும் மக்களையும் ஏழ்த்து பிழைத்து கொண்டிருக்கிற நீங்கள் இதை தொடர்ச்சியாக அம்பலப்பட்டுட்டு இருக்கிற ஒரு அரசியல் இப்போ எழுந்திருக்கிறது. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் தீரணும். இந்த நேரத்தில் நம்ம சொல்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.